இன்னைக்கு
இன்னைக்கு அந்த குடற்புழு மாத்திரை சாப்பிடணும்.
இன்னைக்கு மண்டே 10ஆம் தேதி இன்னைக்கு, சரிங்களா? இன்னைக்கு நேஷனல் டிவார்மிங் டே, சரிங்களா? அப்படின்னா என்னது? தேசிய குடற்புழு நீக்கப்பட்ட தினம், நீக்கும் தினம், சரிங்களா? எதுக்கு?
குடல் புழுனா என்ன?
இப்போ வயிற்றுல நம்ம சில பூச்சி நம்ம வயிற்றுல இருக்கும்.
பூச்சி.
அது என்ன தமிழ் உங்களுக்கு சொன்னால் நாக்கு பூச்சின்னு சொல்லுவாங்கல்ல, குடற்புழு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
குடல் புழுன்னு சொல்லுவாங்கல்ல வயித்துல.
அது நமக்கு வயிற்றுல நமக்கு அந்த புழு இருந்தாலே நம்ம என்னதான் சாப்பிட்டாலும், சரிங்களா, என்ன சொல்கிறது, நீங்கள் அது எவ்வளோ அதிகமாக சாப்பிட்டாலும் அது நினச்சி அந்த புழு நினச்சி அது எல்லாத்தையும் அது சாப்பிட்ரும். சாப்பிட்டதால நீங்கள் சில பேர் என்ன செய்வாங்க, எல்லாருமே நம்ம அதிகமாக சாப்பிட்றோம், நமக்கு உடம்பு உடம்பாத்து, நம்ம எப்போதுமே இதுவாக இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே ஒரு இது இருக்கும். உங்கள் பேரண்ட்ஸும் கேட்பாங்க, என் பொண்ணு என் பையன் இவ்வளோ சாப்பிட்றாங்க, ஆனால் அவங்க உடம்பு உடம்பாத்து எதுவுமே இதாக மாற்றுன்னு சொல்லுவாங்க.
ஒல்லியாவே
அதனால் அதோட காரணம் என்னென்னா, இது போல் இந்த குடற்புழு உள்ள வயிற்றுல இருக்கிறதால நம்ம என்ன சாப்பிட்டாலும் அதுவே சாப்பிட்ற எல்லாத்தையும். அதே போல் அதோட குறை என்னன்னா, இப்போ நமக்கு நம்ம என்னதான் இப்போ படித்தாலும் நமக்கு அந்த மைண்டில் அந்த ஞாபக சக்தி இருக்காது, சரிங்களா?
ஞாபக சக்தி மறந்துடுவோம்.
அதே போல் ஹெச்பி லெவல் கம்மியாகும், நம்ம உடம்புல வர ரத்தம் இருக்கும், அது அதோட கண்டெல்லாம் குறையும், சரிங்களா? அதனால் இந்த மாத்திரை, இந்த நாக்குப்பூச்சி மாத்திரை, இந்த மாத்திரை நாங்கள் இப்போ நம்ம உங்களுக்கு கொடுப்போம். ஒருத்தரும் ஒரு ஒரு டேப்லெட், ஓகேங்களா? இந்த மாத்திரையை மென்று சப்பி சாப்பிடணும், கடித்து மென்று சப்பி சாப்பிடணும், சரிங்களா?
மென்று சப்பி சாப்பிடணும்.
இது ஒரு பப்ளிகாம் போல் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல இருக்கிற பூச்சியெல்லாம் எல்லாம் செத்துரும்.
பூச்சியெல்லாம் செத்துரும் வயித்துல பூச்சி.
செத்துட்டு பிறகு நான் உங்களுக்கு நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் திருப்பி நார்மல் ஹெல்த்து உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா?
இனிப்பாக தான் இருக்கும். மாத்திரை என்ன பண்ணணும்?
ஓகேங்களா?
மிஸ் கொடுப்பாங்க இல்லையா?
Thank you.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? மென்று தான் சீவ் பண்ணணும் தெரியுங்களா? நீங்கள் ஃபுட்டு எல்லாம் அந்த மாதிரி மென்று முழுங்கி வாட்டர் ட்ரிங்க் பண்ணணும், சரியா?
சாப்பிட்ட மாத்திரை சாப்பிட்டா மட்டும் புழு செத்துருமா? சாகாது. ஏன்? நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்? நம்ம கையை கிளீனா வச்சுக்கணும். புழு எப்படி உள்ள போகும்? நம்ம கிட்ட கிளீனிங் இல்லைன்னா தான் புழு நம்ம வயிற்றுக்குள்ள போகும். அப்ப நம்ம அம்மா கிட்ட சொல்லி நகம்லாம் அடிக்கடி வெட்ட சொல்லணும். நகம் வச்சுக்க கூடாது, சரியா? அப்புறம் கையை நம்ம கை கால்லாம் நம்ம சுத்தமா வச்சுக்கணும். சுத்தமா வச்சுக்கணும்னா நம்ம கை வாஷ் பண்ணணும் இல்லையா? எப்படி கை வாஷ் பண்ணணும் தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? யாராவது ஒருத்தர் இங்க வாங்க.
புரியல. மொத்தம் 8 ஸ்டெப் இருக்குல்ல, 8 ஸ்டெப் இருக்குல்ல, அது போய் ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுன்னு.
முடிய முடியாது, ஒருத்தர் வாங்க, ஒருத்தர் வாங்க. 8 ஸ்டெப்பை நம்ம எப்படி சொல்லுங்க, ஓடியாங்க.
எப்படி ஹேண்ட் வாஷ் பண்ணணும்?
8 ஸ்டெப் இருக்குல்ல அது. ஒரு ஸ்டெப் அப்புறம். வெரி குட்,
ஃபஸ்ட்டு கையில் சோப் எடுத்து, சோப் எடுத்து உள்ள கையை ரப் பண்ணணும், புரியுதா?
வெரி குட்.
அப்புறம் இந்த இடுக்குல இப்படி ரப் பண்ணணும், ஓகேவா? அப்புறம் பேக்கில் ரெண்டு கையிலையும் பேக்கில், சரியா? அதுக்கப்புறம் இந்த முட்டி இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம க்ளீனாக இப்படி க்ளீன் பண்ணணும், புரியுதுங்களா? இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணணும். அப்புறம் இந்த விரல் இருக்கு இல்லையா, இந்த விரலை க்ளீன் பண்ணணும். அப்புறம் அந்த நெயிலெல்லாம் இருக்கு இல்லையா, அதை நம்ம இப்படி ரப் பண்ணவோ இந்த நெயிலில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு போயிடும். அதுக்கப்புறம் இங்கே வரைக்கும் நம்ம வாஷ் பண்ணணும், இங்கே வரைக்கும் சோப் போட்டு தேய்க்கணும். அப்புறம் என்ன பண்ணணும், கையை இப்படியே டேப்பில் கழுவணும்.
அப்புறம் கடைசியாக கைவிட்டு என்ன பண்ணணும்?
டேப்பில் கழுவிட்டு துடைக்கக்கூடாது.
அப்படியே தொடச்சிட கூடாது. திருப்பி அந்த நீங்கள் கஷ்டப்பட்டு 8 ஸ்டெப் பண்ணிட்டோம், அதே போல் அழுக்கு தங்கணும்.
ஆமாம், அழுக்கு கைக்கே வந்துடும்.
சரிங்களா? என்ன செய்யணும்?
அதனால நம்ம அப்படியே விட்டுடலாம்.
நார்மலாகவே தெரியுங்க.
சரியா? நார்மலாக விட்டுடலாம்.
சரிங்களா?
இது மாதிரி செய்வீங்களா வீட்டில்? சரி, அம்மாவுக்கும் அதே மாதிரி சொல்லணும், செய்ய சொல்லி. எப்போல்லாம் கை கழுவுவீங்க? எப்போல்லாம் கை? அப்புறம் அப்புறம் பாத்ரூம் போகணும்.
பாத்ரூம் போயிட்டு வருவீங்களா? பாத்ரூம் போயிட்டு வருவீங்களா?
பாத்ரூம் போயிட்டு வந்த உடனே எல்லாமே கை சோப் போட்டு கழுவணும் மெயினாக.
பாத்ரூம் வாஷ் பண்ணணும்.
அப்புறம் விளையாடிட்டு வந்தோன்னா கை கால் சோப் போட்டு கழுவணும், சரியா? சாப்பிட்டதுக்கு அப்புறம் கை கழுவு, சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவணும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் கை கழுவணும், சரிங்களா?
சாப்பிட்டு
ஒரு நாளைக்கு 2 தடவை ப்ரஷ் பண்ணணும். காலைல ஒரு தடவை ப்ரஷ் பண்ணணும், நைட் ஒரு தடவை ப்ரஷ் பண்ணணும், சரிங்களா?
சொன்ன பேச்சே கேட்கணும். செல்ல அதிகமாக பார்க்கக்கூடாது.
சரி, உங்களுக்கு எல்லாரும் ஒரு கிளாப் பண்ணுங்க. பாப்பா வந்து அழகா செஞ்சாங்கல்ல, அவங்க எல்லாம் கிளாப் பண்ணுங்க. Thank you.
Photo வேணும். ஓகே.
சும்மா கை மட்டும் தான்.
கை மட்டும் தண்ணி. இன்னைக்கு அந்த குடற்புழு மாத்திரை சாப்பிடணும்.
சும்மா கை மட்டும் தான்.
கை மட்டும் தண்ணி.